எதிர்வரும் ஆவணி மூன்றாம் நாள் மணி விழாவை கண்டு இந்த மண்ணில் தன்னுடைய அரச பணியிலிருந்து ஓய்வு பெற இருக்கின்ற திருமதி மீனலோஜினி இதயசிவதாஸ் அவர்களுடைய அந்த மணி விழாவை வாழ்த்துவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கிளிநொச்சி மண்ணினுடைய உருத்திரபுரம் என்கின்ற பூர்வீக சைவம் தமிழ் நன்னெறிகள் கலந்த ஒரு பண்பாட்டு ஊரிலிருந்து உருவாகிய ஒரு பெண் ஆளுமை விடைபெறுகிறது என்கின்ற அந்த சந்தர்ப்பத்தை நான் நினைத்து பார்க்கிறேன். கிளிநொச்சி மாவட்ட கல்வி வரலாற்றிலே திருமதி மார்க்கண்டு போன்ற பெண் ஆளுமை ஆளுமைகளினாலே இந்த பாடசாலைகள் ஒரு காலத்தில் மிளிர்ந்த வரலாற்றை நான் நினைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இது இருக்கிறது. இந்து கல்லூரி என்கின்ற மிகப்பெரிய பாடசாலையை ஒரு பெண் ஆளுமையாக பொறுப்பேற்று கிளிநொச்சி மாவட்டத்திலே இந்து கல்லூரியை அடையாளம் பெறச் செய்த அல்லது உச்சத்திற்கு கொண்டு சென்ற ஒரு பெண் ஆளுமையை மணிவிழா காண்பது எங்களுக்கு மிக மகிழ்ச்சி தருகிறது. அவர் ஒரு அதிபர் என்பதற்கு அப்பாலே ஒரு மிகச்சிறந்த பெண்ணியலாளராக, பெண்ணிலைவாதியாக, இலக்கிய தமிழ் துறைகளிலே தேர்ச்சி பெற்றவராக, சமூக செயற்பாடுகளிலும் சமூக கடப்பாடுகளிலும் தன்னை ஈடுபடுத்தி கொண்டவராக அவர் எப்பொழுதும் இருந்திருக்கின்றார். அவருடைய கருத்துக்கள் அவருடைய கல்வி சிறப்பை எப்பொழுதும் காட்டி வந்திருக்கிறது. அவருடைய கல்வி என்பது தனித்து பாடசாலை மட்டத்தில் மாத்திரமல்ல, கிளிநொச்சி மாவட்டத்திலே பல ஆசிரியர்களை தரமிக்க ஆசிரியர்களாக மேம்படுத்திய ஒரு ப வளவாளராக அவர் இந்த மண்ணிலே தன்னுடைய பணியை ஆற்றியிருக்கின்றார். எப்பொழுதும் தன்னுடைய பாடசாலை சார்ந்து தன்னுடைய கல்லூரியை இந்த மா கல்லூரியிலே படிக்கின்ற பிள்ளைகள் வையத்திலே முந்தி இருக்க செய்ய வேண்டும் என்கின்ற அந்த பொறுப்புணர்வை அவர் எப்பொழுதும் வெளிப்படுத்தி இருக்கிறார். அன்பும் அறனும் மிக்க ஒரு ஆளுமையாக நிர்வாகத்திலே பெண்களிடம் பல இன்று சமூகத்திலே பலர் பெண் ஆளுமைகள் பற்றி பேசுகின்ற பொழுது கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பெண் ஆளுமையின் அடையாளமாக மீனலோஜினி தன்னை வளர்த்திருக்கின்றார். அவருடைய அந்த அறுவடை கடந்த பல வருடங்களாக இந்த மண்ணிலே எங்களுடைய பிள்ளைகள் பயன்பெற்றிருக்கிறார்கள். எங்களுடைய சமுதாயத்தினுடைய அடையாளமாக, கிளிநொச்சியினுடைய அடையாளமாக திகழ்ந்து மணிவிழா காணுகின்ற திருமதி மீனலோஜினி சிவதாஸ் அவர்கள் தன்னுடைய பணிக்காலத்தில் சிறந்தோங்கியது போல பணிக்கு பின்னரும் தன்னுடைய ஆயுள் ஆரோக்கியம் பெற்று இந்த மண்ணிலே சமூக பணிகளிலே தன்னை ஈடுபடுத்தி எங்களுடைய தன்னுடைய கல்வியை எமது சமூகம் அழகொளிரச் செய்வதற்கு தன்னுடைய பங்களிப்பை நல்க வேண்டும் என்று நிறைவாக வாழ்த்தி அவரது சேவைக்கு இந்த மண் எப்பொழுதும் கடப்பாடுடையது, நன்றியுடையது என்பதை நினைவு கூர்ந்து விடைபெறுகிறேன். நன்றி.